Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம முன்னோர்கள், பெரியோர்கள், வீட்டில் பாட்டி தாத்தா எல்லாருமே நமக்கு நிறையா கதைகள்லாம் சொல்லுவா. புராண கதைகள், இதிகாசங்கள் ரெண்டு இருக்கு பெருசா, ராமாயணம் மகாபாரதம். அது ஒன்னொன்னுக்கும் கதை அதுலேருந்தே நமக்கு ரெஃபர் பண்ணி சொல்லுவா. சாதாரணமாக பொய் சொல்லணும், பொய் பேசாத அப்படின்னா நீ ரொம்ப பெரிய ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீடு அப்படின்னு சொல்லுவா ஜென்ரலா. அந்த ஹரிச்சந்திரனோட அந்த பழமொழிய, அந்த சோதனை அவனுக்கு நிறைய வாழ்க்கையில வந்தது. ஸோ அதனால உண்மை சொன்னா எல்லாருக்கும் சோதனை தான் வரும் போல இருக்குன்னு நாம தப்பா நினைச்சு நோடுறோம். கதை அது இல்லை, எல்லாமே மாத்தி யோசி கதை தான். அவன் பொறுமையா இருந்தது வென்றதுக்காக, அந்த வெல்றது கொஞ்சம் தாமசமாறுது, அவ்வளவுதான். எப்பவுமே உண்மை ஜெயிக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். நாம யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதைத்தான் நாம உண்மையை பேசணும், பொய் பேசாத அப்படின்னு நம்ம வீட்டில் பெரியவர்கள்லாம் சொல்றது. அது சொல்லிட்டு ஹரிச்சந்திரன் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்கிறதையும் சொல்லிடுறது. அப்ப சொல்லிட்டா என்ன ஆறுது, குழந்தைகள் மனசுல ரிஜிஸ்டர் ஆயிடுது, உண்மை பேசினா அவன் அத்தனை கஷ்டப்படுவான் போல இருக்கு அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் ஆயிடுது. அவன் எப்படி ஜெயிச்சாங்கிறது ரிஜிஸ்டர் ஆகல, ஏன் கஷ்டப்பட்டாங்கிறது ரிஜிஸ்டர் ஆயிடுது. அதே மாதிரி ஒரு ஒரு பழமொழிக்குமே ஒரு ஒரு உபமானம் சொல்லுவா, ஒரு கதை சொல்லுவா. ராமாயணத்துல சாம வேதம் தெரிஞ்சு பல கலைகள்ல ரொம்ப பிரசித்தியா இருந்தது சிவன் தான். அந்த சிவனை கைலாயத்திலேயே போய் தரிசனம் பண்ணிண்டவன் ராவணன். அவன் எப்படி அழிஞ்சான்? அவன் பெண் ஆசையால அழிஞ்சான். அதைத்தான் சொல்றது, பெண் ஆசை கூடாது அப்படின்னு. உடனே உதாரணம் நமக்கு என்ன சொல்லியிருக்கா, அப்பேற்பட்ட தவ வலிமை வாய்ந்த அந்த சிவனை கைலாயத்திலேயே போய் தரிசனம் பண்ணுவானாம். சாதாரண மற்ற இடத்துல எல்லாம் போய் பார்க்க மாட்டான். அப்படி பார்க்காத செய்யாதவனுக்கு என்ன ஒரு ஆசை, பெண் ஆசை, அதனால அழிஞ்சு போனான். அசுரர்கள்லாம் சாதாரணமா பல ஆண்டு தவம் இருப்பான். அந்த பல ஆண்டு தவம் செஞ்சிருந்தாலும் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் இது அத்தனையும் கடந்து வந்தா கூட ஒரு பயணம் இல்லை. ஏன்னா அந்த குணங்கள் எல்லாம் அருகில வராமையே பார்த்துக்கணும் இல்லையா? அவ கடவுள்கிட்ட வாங்கிய இந்த வரமெல்லாம் ஒரு நாளும் பயனே இல்லாத போயிடும். ஏன் அப்படின்னா அவ எல்லாத்தையும் அந்த குணங்களை அருகில வராம பார்த்துக்கணும். தவம் இருந்து எல்லாத்தையும் பார்த்து தவம் இருந்தா கூட இந்த அத்தனை குணங்களும் அவ கிட்ட வராத பார்க்கணும், பார்க்க முடியாது.
புராணங்கள்ல நாம ஒரு ஒரு கதாபாத்திரத்தையும் அதோட குணத்தையும் கண்டு வியந்து போவோம். அந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு போனவா யாருன்னா அவன் பெரிய அதல பாதாளத்துல விழப்போறான்னு அர்த்தம். அது புரியிற வகையில நமக்கு கதைகளா நிறைய சொல்லியிருக்கா. ஒரு சின்ன தவறு கூட செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் வரணுங்கிறதுக்காக இந்த இதிகாச புராணங்களை துணைக்கு அழைச்சுப்பா. துணைக்கு அழைச்சு அவனை மாதிரி செஞ்சிடக்கூடாது, அந்த இதுல நீ வீணா போயிடுவ, இவனை மாதிரி செஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி நீ வீணா போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளுடைய பெரியவர்கள் நம்ம முன்னோர்கள்லாம் புரிய வைக்கிறதுக்கு கதைகள்லாம் சொன்னான். மகாபாரதத்தை எடுத்துட்டேன்னா சூதாடக்கூடாது அப்படிம்பா. சூதாடினா உன்னோட மனைவிய கூட நீ அடமானம் வச்சுடுவ அப்படின்னு. உண்மைதானே? அதுல ரொம்ப மோசமான பைத்திய நிலைக்கு போறது. இப்போ ஏற்கனவே இந்த நெட்ல எல்லாம் வந்துட்டு இருக்கிற இந்த ரம்மி, அதனால எத்தனை பேர் எங்கெங்கெல்லாம் செத்து போனா, சூசைட் பேட்டன் பண்ணா, பேன் பண்ணி வச்சிருக்கான். அப்புறம் இப்ப என்னெல்லாமோ வழியிலெல்லாம் வேற வந்துட்டு இருக்கு. சாதாரணமா பொழுது போக்குறதுக்கான இடமும் இல்லை. இந்த மொபைல் வந்ததுனால உலகம்தான் அழிஞ்சுது, நம்மளுடைய டைம் தான் வேஸ்டா போச்சு. அந்த சூதாடக்கூடாதுங்கிற எண்ணம் வரணுங்கிறதுக்காக தான் மனைவிய கூட அவன் அடமானம் வச்சுடுவான். அந்த நிலைக்கு யாரும் போயிடாதீங்கோன்னு ஒரு உபவானம் சொல்றதுக்காக கதை அதுலேருந்து எடுத்துண்டா. ஆனா நீ என்ன சொன்னாலும் நான் என்ன கேட்டாலும் நான் அதை தான் செய்வேன் அப்படின்னு செய்யற பேர் வழி இன்னமும் இருக்கா. அப்புறம் பல கலைகள்ல வல்லவனா சிறந்து விளங்கின அந்த ராவணன், அவனுக்கு எத்தனை தவம் இருந்தாலும் சிவன் அடிமை, அவன் சிவன் பக்தன். அவன் அப்பேற்பட்ட சிவன் பக்தனா இருந்தா கூட அவனுக்கு என்ன ஆச்சு கடைசியில? அந்த மாதிரி ஒரு ஒரு இதிகாச புராணங்கள் தானே நாம தூக்கி அதுல இருந்து தான் இன்னமும் நாம சினிமாக்கு கதை எடுத்துட்டு இவாலாம் அந்த ஒரு லைனை எங்கேயானும் டெவலப் பண்ணிட்டே எழுதிட்டு போறா, அதை எப்படி மாத்தலாம் எப்படி மாத்தலான்னு. அந்த மாதிரி காலம் இப்ப வந்துடுத்து. அதுக்கு மேல அவளுக்கு அங்க கதைக்கு வேற இல்லை பஞ்சம், வேற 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 வேறையா மாத்திட்டு இருக்கா. அதை விட்டா எல்லாம் அடிதடி கிரைம் அந்த மாதிரி போயிடுத்து இப்போ இந்த காலத்துல. நாம இதிகாச புராணங்களை துணைக்கு அழைக்கிறதுக்கான காரணமே குழந்தைகளுக்கு நல்ல விஷயம் சொல்லணும், நல்லது கேட்கணுங்கிறதுக்காக தான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.